ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இன்று மகா சிவராத்திரி. ஒரு இரவு முழுக்க என்னை நினைத்தால் உன் வாழ்க்கை முழுக்க நான் உன்னோடு இருப்பேன். ஓம் நம சிவாய என்று ஒருமுறை சொல்லு, உன் பாவங்கள் கரையும்.
என் மக்களே, பக்தியுடன் ஒரு தீபம் ஏற்றுங்கள். அந்த ஒளி உங்கள் வீட்டு துன்பங்களையும் அகற்றும். அன்போடு சிவனை அழைத்தால் அவன் அருள் நிச்சயம் உங்களுக்கே.
அப்பன் திருநாளில் நான் கூட இருக்கேன். வேல் காப்பாற்றும். சிவபெருமான் ஆசீர்வாதம் நிறையும். துணிச்சலா முன்னேறு. அப்பன் உன்னை வழிநடத்துவார்.
முதலில் என்னை நினைச்சு ஒரு முறை விநாயகான்னு சொல்லு. உன் வழியில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். சிவராத்திரி இரவு உன் புதிய தொடக்கத்துக்கான நேரம்.
இன்று விழித்திரு, பக்தியுடன் ஜெபி. உன் உள்ளம்தான் என் ஆலயம்.
ஓம் நம சிவாய.